அன்புக்குரியவர்களே, பல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா தந்தை மகனுக்கு இடையில ஒரே போட்டா போட்டியா இருக்குங்க. மகன் சொல்றதை தந்தை ஏத்துக்க மாட்டாரு, தந்தை சொல்றதை மகன் ஒத்துக்க மாட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தை நினைப்பாரு, எனக்கு தான் அறிவு இருக்கு, எனக்கு தான் அனுபவம் இருக்கு, இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு நினைப்பு. மகனுக்கு என்னன்னா, நான் நல்லா படிச்சிருக்கிறேன், அவர்லாம் பழைய காலத்தாலே அவர் அப்படிதான் சொல்லுவாரு, அவருக்கு என்ன விளங்க போகுது அப்படின்னு மகனுக்கு நினைப்பு. பல குடும்பங்கள் இருப்பதை பார்க்கிறோம். ஆனா குரான்ல வந்து பல இடங்கள்ல தந்தை மகன் உறவை கருத்தியல் ரீதியாக கூட விமர்சிக்கிறது, எடுத்து வைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காட்சி என்னன்னா, தாவூது நபி சுலைமான் நபி, தாவூது நபியினுடைய மகன் சுலைமான், ரெண்டு பேருடைய உறவு எப்படி இருந்துச்சு? ஒரு வழக்கு வருகிறது. தாவூது நபி அவர்கள் ஆட்சியாளராக இருக்கிறார்கள். ஒரு வழக்கு வருகிறது. என்ன வழக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய தோட்டத்துல, அந்த தானிய தோட்டத்துல ஆடு மேய்ந்து நாசப்படுத்தி விடுகிறது. கடுமையான பயிர் சேதம் ஏற்படுகிறது. அப்போ அவர் வந்து முறையிடுகிறார். சுலைமான் சுலைமான் நபியுடைய தந்தை தாவூது நபி என்ன சொல்றாங்கன்னா, அப்போ அதுக்கு பதிலாக நீ என்ன செய்ய, ஆட்டு ஆட்டுல இருந்து இவ்வளவு ஆட்டை நீ வந்து கொடுத்துடு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. ஆனா இதை கேட்டுக்கிட்டு இருந்த சுலைமான் நபி சொல்றாங்க, தந்தை என்கிட்ட ஒரு கருத்து இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல, அது எப்படி ஒரேடியா அவனுக்கு வந்து ஆட்டை உடமையாக்கிட முடியும், அவனுக்கு நஷ்டமானது என்பது உண்மைதான். அப்போ வந்து இவன் இவன்ட்ட ஆட்டை கொடுங்க, அதே நேரத்துல எவ்வளவு காலம் வரைக்கும் அந்த ஆட்டை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, அந்த பயிர் மீண்டும் வளர்ந்து சரியாகிற வரைக்கும். ஏன்னா பயிர் வளர்ந்துருமா இல்லைங்களா? அப்போ வளர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகுதோ அத்தனை நாட்கள் ஆட்டை அவன் வைத்துக் கொள்ளலாம், உபயோகித்துக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆட்டு ஓனர் இடத்துல திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்றாங்க. இந்த தீர்ப்பை தாவூது நபி அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, மகனை மதிக்கிறார்கள், மகனுடைய கருத்து பொருத்தமாக இருக்கிறது என்பதனால் அங்கே அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஆகவே யார் சொல்றாங்க என்பது முக்கியம் அல்ல, அந்த கருத்து முக்கியம், அதில் இருக்கின்ற உண்மை முக்கியம், அதில் இருக்கின்ற யதார்த்த நிலைமையை பார்த்து அதை அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை இந்த சம்பவம் நமக்கு சுட்டி காட்டுகிறதானே. இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.